அனைவருக்கும் வணக்கம். மைத்தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு நம்ம அலுவலக அரங்குக்கு வந்திருக்கக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாநகராட்சியுடைய மேயர் திரு தினேஷ்குமார் அவர்கள் இங்கே வந்திருக்கார். அவரை பத்தி சொல்லணும்னா, அவர் கல்வி கூட வெளிநாட்டில் பயின்றவர், இளைஞர். அவருடைய சிந்தனைகளும் பார்வைகளும் தொலைநோக்கு பார்வையாக இருக்கிறது. பல்வேறு திட்டங்களை, நலத்திட்டங்களை மாநகராட்சியை தமிழகத்தில் முதன்மை மாநகராட்சியாக ஆக்க வேண்டும் என்று ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு கடந்த மூன்று ஆண்டுகளாக பணியாற்றி கொண்டு வந்திருக்கிறார். அவரிடம் அவர் இன்னைக்கு நமக்கு அரங்கத்துக்கு வந்திருக்கிறார். அவரிடம் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்க வேண்டியது இருக்குது ஐந்து நிமிடத்துக்காக. அந்த கேள்வி சார், அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, இப்போ இந்த இளைஞர்களும் மாணவர்களும் போதைக்கு அடிமையாகி, மது போ போதைக்கு அடிமையாகி ரொம்ப தூரத்தில் போய்கிட்டு இருக்கிறது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, ஆல் ஓவர் இந்தியா பூரா இது நடந்துட்டு இருக்கிற ஒன்றுங்க. இந்த விஷயமா தமிழக முதலமைச்சர் அடிக்கடி எல்லா காணொலி காட்சிகள்லையும் யாரும் மதுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது, போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கக்கூடாதுங்கிறத தொடர்ச்சி எல்லா தொலைக்காட்சியும் அவரும் அறிவுறுத்தலும் அறிவுறுத்தலும் வந்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனாலும் இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா மாணவர்களும் இளைஞர்களும் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி போகிறது ஒரு பெரிய சர்ச்சையாக இருக்குது. அது அவங்களை எந்த வகையில் அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகள் என்ன?
முதல்ல இன்றைக்கு திறப்பு விழா கண்டிருக்கக்கூடிய மை தமிழ் இருபத்தி நான்கு இன்ட்டு ஏழு யூடியூப் சேனலுக்கு மனதார பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சக்தியுடைய உழைப்பு, சக்தி அவர்களை ஒரு பதினைந்து ஆண்டுகளாக நன்கு அறிவேன். சக்தியுடைய உழைப்பு இன்றைக்கு இந்த இடத்திற்கு உயர்ந்திருக்கின்றார். தொடர்ந்து இருபத் தமிழ் சேனல் என்பது உலகளவில் பிரசித்தி பெற்று இன்னும் குறிப்பாக நம்முடைய தமிழ் சமுதாயத்திற்கு தமிழ் என்கின்ற பெயரை தாங்கி இருக்கக்கூடிய சேனலாக இன்றைக்கு தோன்றியிருக்கின்றது. தமிழ் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு சேவை ஆற்ற வேண்டும், மக்களுடைய பிரதிபலிப்பாக, மக்கள் எண்ணங்களுடைய பிரதிபலிப்பாக தமிழ் யூடியூப் சேனல் விளங்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் அவர்களை வாழ்த்த நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி சக்தி. சக்தியுடைய இந்த தொலைக்காட்சியில் முதல் இன்டர்வியூ நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அந்த கேள்வியுடைய நோக்கமே இன்றைக்கு சமுதாயத்தை சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக, மிகப்பெரிய ஒரு சவாலாக நாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பிரச்சனையை என் முன்னால் வைத்திருக்கின்றார். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் அப்பா என்கின்ற ஸ்தானத்தில் இன்றைக்கு இளைஞர்கள், குறிப்பாக ஒரு பதினேழு வயதிற்கு மேற்பட்ட இளைஞர்கள், இளைய சமுதாயம் ஒரு சிலர் தவறான பாதைகளில் செல்லக்கூடிய கவலைகளை பதிவு செய்து அவர்கள் நல்வழிப்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து தமிழக அரசு பல்வேறு முனைப்புகளை மேற்கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழக அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போலவே நானும் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். இளைய சமுதாயம் இன்றைக்கு தடமாறி இருப்பது ஒரு வேதனைக்குரிய விஷயம். இன்றைக்கு கால சூழ்நிலையில் அவர்களுக்கான சூழ்நிலைகளை அவர்களுக்கு உருவாக்கி கொடுத்து அவர்கள் இன்றைக்கு தடம் தடம் புரண்டிருக்கக்கூடிய சூழல்களை நாம் கண்டு வருகிறோம். தொடர்ந்து அரசு பல்வேறு முயற்சிகளை நடவடிக்கைகளை மேற்கொண்டு இதை முற்றிலுமாக கட்டுப்படுத்த வேண்டும் என்று மாண்புமிகு திராவிட மாடல் அரசு செயல்பட்டுக் கொண்டிருப்பது என்பதை நீங்கள் எல்லாரும் நன்கு அறிவீர்கள். இளைய சமுதாயத்திற்கு நான் இந்த இடத்துல நான் குறிப்பிட வரும்போது பணிவாக ஒரு கருத்து சொல்லிக்கிறேன். ஒரு ரோல் மாடலாக ஒரு இளைஞர் என்று சொன்னார். நான் ஒரு நாற்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சுங்க. இந்த இடத்திற்கு கழகத் தலைவர் இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு மேயராக திருப்பூர் மக்களுக்கு குறிப்பாக பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கார் அப்படின்னு சொன்னால், என்னுடைய பள்ளி படிப்பு சென்னையில் படித்தேங்க. நான் படித்த காலத்திலேயே வந்து சென்னையில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேருந்து நான் வந்து சென்னையில் படித்தேன். பின்பு லயோலா கல்லூரியில் என்னுடைய கல்லூரி படிப்பு படித்தேன். மேற்படிப்பு வெளிநாட்டில் படிக்கக்கூடிய சூழல்கள் அமைந்தது. அந்த சூழ்நிலையிலெல்லாம் நானும் பல பேரோட பல நண்பர்கள் அனைவரோடும் பழகக்கூடிய வாய்ப்புகளை பெற்றிருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் எந்த விஷயங்களுக்கும் அடிபணியல. வந்து தொடர்ந்து பெற்றோர் மீது இருந்த அவருடைய வழிகாட்டுதல், அந்த காலகட்டத்தில் வந்து ஆசிரியர் பெருமக்களுடைய வழிகாட்டுதல், இதெல்லாம் வந்து அவருடைய அவர்களை பின்தொடர்ந்து அப்புறம் ஒரு குறிக்கோள்கள், அப்துல் அப்துல் கலாம் அவர்கள் குறிப்பிடுவதைப் போல கனவு காணுங்கள், அந்த கனவு மிகப்பெரியதாக இருக்க வேண்டும், இதெல்லாம் வந்து பல இன்ஸ்பிரேஷன்ஸ். அதே போல தலைவர் கலைஞர் அவருடைய பொன்மொழிகள், தலைவர் அண்ணன் தளபதி அவருடைய வழிகாட்டுதெல்லாம் வந்து என்னை வந்து இன்றைக்கு இந்த இடத்திற்கு என்னை உயர்த்தி இருக்கிறது. இன்னும் இளைய சமுதாயத்தை வந்து பழக்க வழக்கங்கள் முற்றிலுமாக மாறி இருக்கிறது. இன்னும் குறிப்பாக நம்ம அவைலபிலிட்டிங்க இன்னைக்கு சோசியல் மீடியா இதனுடைய தாக்கம்னு கூட சொல்ல முடியும். பெருநகரங்களில் அந்த இளைஞர் சமுதாயம் இருந்த சூழ்நிலைகளை இன்றைக்கு நம்மை போன்ற two tiers corporation, two tier சிட்டியில் எல்லாமே வந்து இந்த பொருட்கள் வந்து போதைப் பொருட்கள் வந்து கிடைக்குது. இதெல்லாம் வந்து இன்றைக்கு அரசு முற்றிலுமாக தடை செய்வதற்கு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது. அதை வந்து இளைஞர் சமுதாயத்தை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், தயவு செஞ்சு செல்லக்கூடிய பாதை முதல்ல குடும்பத்தின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அன்பு வந்து ஒரு புரிதல், அன்பு அது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணம். பெற்றோர்கள் வந்து தொடர்ந்து நம்முடைய குழந்தைகளை வந்து கண்காணிக்கணும். அந்த பாண்டிங், ஃபேமிலி பாண்டிங் இருக்கிறப்போ குழந்தைகள் வந்து தடமாறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு என்பது என்னுடைய திடமான ஒரு நம்பிக்கைங்க. ஃபேமிலியோட வந்து அந்த குழந்தைகளுக்கு ஒரு ஒரு மாணவராக இருக்கட்டும், ஒரு மாணவியராக இருக்கட்டும், அவர்களுக்கான பாண்டிங் வந்து ரொம்ப வலுவாக இருக்கின்ற பொழுது பெற்றோர்கள் வந்து முதல்ல ரெண்டாவது வராங்க, இளைஞர் சமுதாயத்துக்கு ரெண்டாவது வர பெற்றோரிடத்துல நான் வந்து இந்த இடத்துல நான் சொல்லிக் கொள்வதெல்லாம் வந்து குறிப்பிட்ட நேரத்தை வந்து குழந்தைகளிடத்திலே வந்து பெற்றோர்கள் முதல்ல செலவிடணும். அதே போல அவர்களுக்கான நேரத்தை ஒதுக்கிட வேண்டும். தொடர்ந்து குழந்தைகளை வந்து வளர்ந்துட்டாங்க என்ன செய்வதில்லை, தொடர்ந்து குழந்தைகளுடைய நடவடிக்கைகளை வந்து பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இளைய சமுதாயம் வந்து இந்த படிக்கின்ற பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வந்து மாறிடுச்சுங்க. அவர்களுக்கான கிடைக்கக்கூடிய நேரங்களை வந்து எப்படி செலவு செய்கிறது அப்படிங்கிறதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு டைவர்ஷன் எடுத்திருப்பதாக நான் கருதுகின்றேன். கடந்த காலங்களில் வந்து ஒரு படிக்கின்ற பழக்கம் இதெல்லாம் வந்து இன்றைக்கு வந்து மாணவர் சமுதாய மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் வந்து குறைந்து கொண்டு வருகிறது. மேற்கத்திய கலாச்சாரம் வந்து முற்றிலுமாக அவர்களை ஆட்கொள்ள தொடங்கி இருக்கிறது. சோசியல் மீடியாலாம் இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ணுது. ஸோ அதனால வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரங்களை வந்து பயனுள்ள வகையில் வந்து மாற்றுவதற்கு இளைஞர்கள் ஆல்வேஸ் கீப் your mind என்கேஜ்னு சொல்லுவாங்க. An idle mind is devil's workshop என்று சொல்வதை போல ஒரு சிந்தனை இல்லாத ஒரு மூளையில சிந்தனை இல்லாத ஒரு எண்ணம் மனம் வந்து அலைப்பாயும். அதனால வந்து இன்றைக்கு பல பயிற்சிகள் தொடர்ந்து நம்ம வந்து ஒரு ஃபிட்டாக வச்சுக்கிறது, அதே போல் நமக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களை வந்து அதிகமாக புத்தகங்களை படிப்பது, குடும்பத்தினோடு நேரத்தை செலவிடுவது, அதனால வந்து தன்னுடைய நேரத்தை கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரங்களை வந்து பயனுள்ள வகையில வந்து இந்த மாணவர் சமுதாயம், இளைஞர் சமுதாயம் மாற்றிக்கொண்டார்கள் என்று சொன்னாலே இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலை வந்து நம்ம வந்து எளிதாக எதிர்கொள்ளலாம். அதனால் வந்து ப்ராக்டிஸ்ங்க, யோகா, இது போல வந்து ஒரு ஒருமித்த சிந்தனை, மைண்ட் கண்ட்ரோலுங்க, இதெல்லாம் வந்து மாணவர்கள் வந்து இளைஞர்கள் வந்து பயிற்றுவித்துக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
உங்களுடைய பிஸியான டைமில் எங்களுக்காக டைம் ஒதுக்கி வந்து இப்படி ஒரு நல்லதொரு இளைஞர்களுக்காக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய நல்ல நோக்கம் நிறைவேற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.